அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பேர் சிக்கந்தர் பாதுஷா. நான் வந்து மதுரை SS colony Masjid அல் பிலால் சேவைக்குழு சார்பாக வந்திருக்கேன். நான் வந்து ஒரு tour operator, Madurai MSK district coordinator. எங்கள் பள்ளி மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 குடும்பத்துக்கு நாங்கள் வந்து மாதாந்திர உணவுப் பொருள், காய்கறி இதை கொடுத்து உதவி செஞ்சிட்ருக்கோம். இது போக 2 தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம், 2 பேருக்கு கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்கோம், ஒரு வயசான அம்மாவுக்கு வந்து ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்கோம். இது போக மருத்துவ உதவிகள் செஞ்சிட்ருக்கோம். இது போக ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஃபித்ராவுடைய தொகையை வசூல் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் முந்தின வருஷம் இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 80 பேருக்கு வந்துட்டு கிட்டு கொடுத்துருக்கோம் ஃபித்ராவுக்கு. அவங்களும் பெருநாளைக்கு அந்த ஈதை வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற அடிப்படையில். இது போக 2 ஆக்டிவிட்டி நாங்கள் செஞ்சோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப். இந்த ஸ்காலர்ஷிப் வந்துட்டு நிறையா பேருக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும், அதை எப்படி வாங்கணுன்றது தெரியாமல் இருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் டீமை ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுடைய சொந்த லேப்டாப்ஸ் இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஒரு 12 பேர் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு கரஸ்பாண்டண்ட்டை பேசி பர்மிஷன் வாங்கி நாங்கள் இந்த மாதிரி ஒன் டே கேம்ப் இங்கே நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்கு ஒத்துழைச்சாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அப்படி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட அதில் பதிவு செஞ்சு, எல்லாருக்குமே கிடைக்காது தான் கவர்மெண்ட்டோடைய ஸ்காலர்ஷிப், பட் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 பேர் இன்றைக்கி உதவி பெற்றுட்ருக்காங்க. இது ஒரு ஆக்டிவிட்டி. ரெண்டாவது வந்து நாங்களாக ஒரு சுயமாக ஒரு ஆக்டிவிட்டி யோசித்து பண்ணோம். இன்றைய இளைஞர்களுக்கு என்னென்னா, வெட்டியாக அவங்க வந்து படிச்சுட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் ஊர் சுற்றிட்டு ஒரு பேசிக்காக ஒரு இன்டர்வியூ போனால் கூட அவங்க அந்த இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி வந்து பாடி லாங்குவேஜ் இருக்கணும், அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறனால வெற்றிக்கு பசித்திரு அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு சீனியர் HR ஒரு ஃபேமஸான ஒருத்தரை கூப்பிட்டு வந்து ஒரு கேம்ப் நடத்தினோம். அதுவும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ரிசல்ட்டு, நிறையா பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷால்லா எங்களுடைய சேவைகள் மேலும் மேலும் தொடர அல்லாஹ்ட்ட எல்லாம் துவா. அஸ்ஸலாமு அலைக்கும்.